இலங்கை என்பது இழக்கப்பட முடியாத அல்லது தவிர்க்கப்பட முடியாத ஒரு சக்தியாக இருக்கின்ற நேரத்தில் இந்த விவகாரம் இடம்பெற்றிருக்கின்றபடியால் இது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் இந்த கொழும்பு துறைமுக விவகாரமும் மின் காற்றாலை விவகாரமும் மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்ற நிலைப்பாட்டை sri lanka அரசாங்கம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் எடுத்திருந்தது. எனினும் அது எவ்வாறு செல்லும் என்பது தெரியாத நிலையாக இருக்கின்றது. மேற்குலகின் போக்கானது மாற்றம் பெறக்கூடிய தன்மையை பெற்றுவிடும். இந்த அரசு சீன சார்பு அரசாக மாறினால் அல்லது சீன சார்பு கொள்கையாக மாறினால், இப்பொழுது அவர்களுக்கு கைநாடி பிடித்து அறியப்பட வேண்டிய விடயம், இப்பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் அந்த புதிய அரசியலமைப்பு குழுவில் இருக்கின்றார். அந்த அரசியலமைப்பு குழு என்பது எவ்வாறு செயற்பட போகின்றது, அந்த அந்த விடயம் என்பது சில வழிகளில் பிரச்சனைக்கான தீர்வாகுமா, இந்த பொறுப்பு கூறல் போன்ற விவகாரங்கள் எல்லாம் எவ்வாறு செல்ல போகின்றன, எவ்வாறு இந்த அரசாங்கம் தமிழர்களை பார்க்கின்றது அல்லது தமிழர்கள் தரப்பு எவ்வாறு இந்த அரசாங்கத்தை பார்க்கின்றது போன்ற விடயங்கள் பலவும் இடம்பெறப் போகின்றன. அதி முக்கியத்துவப்படுத்தப்பட்டதாகவும் செங்கம்பல வரவேற்பு கொடுக்கப்பட்டு மிகவும் ஆளுமையுடன் வரவேற்கப்பட்ட ஒரு தலைவராகவும் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அவருடைய ஆளுமை கூட அங்கே தெரிந்திருந்தது. ஒரு சாதாரண நிலைமையை பேணுபவராகத்தான் அனுர திசாநாயக்கா அந்த நிகழ்வுகளில் பங்கு பற்றியதை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point, money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
இருக்கின்றன. இது குறித்தும் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பயணம் என்பது அவரோடு சேர்ந்து வெளிவிவகார அமைச்சர் போன்றோர்களும் சென்றிருக்கின்ற நிலையில் இந்த சந்திப்பானது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் இந்த பூகோள அரசியல் நிலவரங்களில் இலங்கையினுடைய பங்கு என்பது மிக முக்கியமாக இருக்கின்ற நிலையில் இந்தியாவுடனான நட்புறவு என்பதை வலுப்படுத்தும் நோக்கமாக இந்த பயணம் அமைவதாக இந்திய தரப்பிலிருந்தே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? குறிப்பாக ஜனாதிபதி தன்னுடைய பதவியேற்றதன் பின்னர் முதலாவது பயணமாக இந்தியாவுக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். இந்த பயணம் எவ்வளவு முக்கியத்துவமானது? இந்த பயணத்தில் இருந்து இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? அதே நேரத்தில் இந்தியா இலங்கையை எவ்வாறு கையாளப் போகின்றது என்ற கேள்வியும் இருக்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
நிச்சயமாக ராம், இந்த அதாவது வந்து இவருடைய விஜயம் என்பது நீங்கள் குறிப்பிட்டது போல அதி முக்கியத்துவப்படுத்தப்பட்டதாகவும் செங்கம்பல வரவேற்பு கொடுக்கப்பட்டு மிகவும் ஆளுமையுடன் வரவேற்கப்பட்ட ஒரு தலைவராகவும் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அவருடைய ஆளுமை கூட அங்கே தெரிந்திருந்தது. ஒரு சாதாரண நிலைமையை பேணுபவராகத்தான் அனுர திசாநாயக்கா அந்த நிகழ்வுகளில் பங்கு பற்றியதை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இருந்த போதிலும் இலங்கைக்கான முக்கியத்துவம் என்பது நிச்சயமாக கொடுக்கப்பட்டேயாக வேண்டிய ஒரு தேவையை இந்தியாவிற்கு தற்பொழுதைய நிலையில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம் ஆகியவற்றுடனான சீரற்ற உறவுகள் கொடுத்து நிற்கின்ற நிலையில் இலங்கை என்பது இழக்கப்பட முடியாத அல்லது தவிர்க்கப்பட முடியாத ஒரு சக்தியாக இருக்கின்ற நேரத்தில் இந்த விவகாரம் இடம்பெற்றிருக்கின்றபடியால் இது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுகின்றது. அவர் முதலில் சந்தித்த இருவருமே தமிழர்கள், ஜெயசங்கர் வெளிவிவகார அமைச்சர் மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இவர்கள் இருவருடைய சந்திப்புகள் நேற்று முடிவடைந்த பொழுதும் இன்றுதான் இந்த உத்தியோகபூர்வ நிகழ்வுகளின் பொழுது அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை கூறியிருக்கின்றார்கள். அதன்படி அனுர திசாநாயக்கா இந்தியாவிற்கு பங்கம் விளைவிக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கையையும் இலங்கை பயன்படுத்தப்படுவதை தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற துணியில் மிகவும் ஆணித்தரமான கருத்தை கூறியிருக்கின்றார். அத்தோடு இரண்டு ஒப்பந்தங்கள், முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. ஒன்று கொச்சி துறைமுகத்தினூடாக எரிபொருள், திரவ எரிபொருள் வழங்குவதற்கான, திரவ வாயு வழங்குவதற்கான ஒப்பந்தமும், அதே போன்று இரண்டு நாடுகளுக்கிடையேயான மின் வழங்கல் தொடர்பான திட்டத்திற்கான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அத்தோடு பல, நீங்கள் குறிப்பிட்டது போல பல சந்திப்புகளும் பல உத்தியோகபூர்வ நிகழ்வுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் முக்கியமாக இன்று இந்த நிலைமை குறித்த கலந்துரையாடல்களில் இலங்கை தமிழர்கள் விவகாரம் குறித்து ஏதாவது பேசப்பட்டதா என்று கேட்ட பொழுது அவர்களுடைய உத்தியோகபூர்வ இந்திய உத்தியோகபூர்வ பேச்சாளர் நாம் அது குறித்தும் தாங்கள் கவனத்தில் எடுப்போம் என்றும், அதே போல மீனவர்கள் பிரச்சினை போன்றவை எல்லாம் பல விடயங்கள் அங்கே அதிகாரிகள் மட்டத்திலாக நடைபெறுவதாக இருந்தாலும் இவருடான தகவல் பரிமாற்றங்கள் நடைபெற இருக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்ட இன்னொரு விடயம், அதாவது ஏனைய ஜனாதிபதிகள் இதுவரை சென்றிருந்த பொழுது இல்லாத ஒரு வரவேற்பை இந்த முறை காணக்கூடியதாக இருந்தது என்பது ஏதோ உண்மையாகத்தான் இருந்தது. அதுபோன்று அவருடைய அந்த நிகழ்ச்சி நிரல் என்பதும் அவர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக இந்தியா தாங்கள் அனுரா திஸ்ர குமாரநாயக்கா அரசுடன் மிகவும் நெருக்கமான நிலையில் உள்ளோம் என்பதை காட்டுவதற்காகவும், இந்த சர்வதேச அதாவது உலக போரியல் அல்லது உலக புவியியல் அரசியல் போன்ற விவகாரங்களில் இலங்கையையும் தங்களுடன் இணைந்து பயணிக்கின்ற ஒரு சக்தியாக மாற்றுகின்ற செயற்பாடுகளில் இந்தியா அதிதீவிரமாக ஈடுபடுகின்றது என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இதில் குறிப்பாக இந்த அதானி குழுமத்தினால் மேற்கொள்ளப்படுகின்ற இரண்டு திட்டங்களில் ஒன்றான அந்த மின்னாலை திட்டம் என்பது கூட இன்றைய இந்த தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பேச்சு அதற்கு அந்த முஸ்தீப்புகள் இடப்பட்டிருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இந்த கொழும்பு துறைமுக விவகாரமும் மின் காற்றாலை விவகாரமும் மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்ற நிலைப்பாட்டை sri lanka அரசாங்கம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் எடுத்திருந்தது. எனினும் அது எவ்வாறு செல்லும் என்பது தெரியாத நிலையாக இருக்கின்றது.
ஆமாம், ஜனாதிபதி anura kumara dissanayake தேர்தல் காலத்தில் பிரச்சாரங்களில் ஈடுபட்ட பொழுது இந்தியாவுடனான நட்புறவு இந்த அளவுக்கு இருக்கும் என்ற ஒரு நிலையை ஒருவரும் எதிர்பார்க்காத ஒரு சூழல் காணப்பட்டது. அந்த நிலை மாறி இருப்பதாக நீங்கள் பார்க்கின்றீர்களா? ஏனென்றால் அவர் ஒரு சீனாவினுடைய செல்லப்பிள்ளையாகத்தான் இருப்பார் என்ற தகவல்கள் அப்பொழுது வெளிவந்திருந்த நிலையில் இப்பொழுது அவர் இந்தியாவுடனும் அனுசரித்து போகக்கூடிய ஒருவராக தன்னை மாற்றி இருப்பதாக பார்க்கலாமா, அல்லது இது ஒரு காலத்தின் தேவையாக கருதி இதனை அவர் மேற்கொள்கிறாரா?
நிச்சயமாக காலத்தின் தேவையாகத்தான் ராம் நாங்கள் இதனை எடுக்க வேண்டும். அவருடைய மாற்றம் கூட நாங்கள் இப்பொழுது அவரை ஒரு மார்க்சிய போராளி என்று குறிப்பிடுவதற்கான தகமைகளை அவர் தவிர்த்து வருகின்றார் அல்லது புறந்தள்ளி தன்னை ஒரு ஜனநாயகவாதியாகவும் ஊழல் எதிர்ப்பு போராளியாகவும் காட்டவே முற்படுகின்றார். இந்த வேளையில் இந்தியாவினுடைய பங்கு என்பது அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது எப்பொழுது என்றால், அவர் எதிர்கட்சியில் அதாவது 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒருவராக இருந்த பொழுதே அது தெரிந்த விடயமாக இருந்திருக்கும். அவர் எதிர்கட்சி ஆசனங்களை 3 ஆசனங்களை கொண்டிருந்த வேளையிலேயே அவர் அழைக்கப்பட்டு கதைத்திருந்தார் என்பது உங்களுக்கு தெரிந்த விடயமாக இருந்திருக்கும். எனவே அந்த விவகாரத்தில் பொழுது அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியாக கொடுக்கப்படுவதை அவர் ஏற்கின்றார் என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏனென்றால் இலங்கையை பொறுத்தவரையிலும் இந்தியாவினுடைய செயற்பாடு என்பது நிச்சயமாக அவர்களுக்கு தேவை.
ஆமாம், சீனாவை பொறுத்தவரையில் இவ்வாறு india எடுக்கின்ற நகர்வுகளுக்கு ஏற்றாற்போல் இலங்கைக்கான உதவிகளையும் சரி அல்லது இலங்கை மீதான ஒரு பார்வையையும் கொண்டிருக்கிறது. அதில் வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட சீனாவினுடைய பிரசன்னமாகட்டும், கடந்த காலங்களில் இடம்பெற்ற நிகழ்வுகளாகட்டும் அவற்றை உறுதிப்படுத்தும் முகமாக அமைந்திருந்தது. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது இந்த விஜயத்தை அடுத்து சீனா எடுக்கக்கூடிய நகர்வுகள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நிச்சயமா சீனா தனது ஆதரவை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று அதற்கு மேலாக இந்த பாடசாலை சிறுவர்களுக்கான உடைகளை வழங்குதல் போன்ற அந்த மக்களிடையே விரிந்து செல்கின்ற திட்டங்களை சீனா செயற்படுத்தி வருகின்றது. இருந்த பொழுதிலும் இந்தியாவின் அளவு பங்கை சீனாவின் உறவில் இவர்கள் வைத்திருப்பார்களா என்பது மிகவும் கேள்விக்குரிய என்னவென்று சொன்னால், மேற்குலகின் போக்கானது மாற்றம் பெறக்கூடிய தன்மையை பெற்றுவிடும். இந்த அரசு சீன சார்பு அரசாக மாறினால் அல்லது சீன சார்பு கொள்கையாக மாறினால், எனவே அவர்கள் அவ்வாறான நிலையிலிருந்து தவிர்ப்பதற்காக இவ்வாறு சென்று கொண்டிருப்பதுதான் அவர்களுடைய ஒரு தக்க வைக்கின்ற நிலையாக இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள். அவர்கள் பல உறுதிமொழிகளை கூறி அரசை கைப்பற்றி முதலாவது கன்னி ஆட்சியில் இருக்கின்றார்கள். அதில் குறிப்பிடப்பட்ட பல விடயங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஊழல் எதிர்ப்பு மற்றும் அதிலும் குறிப்பாக இன்னொரு விடயம், நாங்கள் குறிப்பாக இந்த ஜனாதிபதி முறையையே ஒழிப்பது என்பது கூறியது. அதே போன்று அரசியல் அமைப்பு சட்ட திருத்த முறைகளை கொண்டு வருவது, இது போன்ற பல விடயங்கள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் ஒரு சடுதியான சீன ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க மாட்டார்கள் என்றால் அவர்களுடைய மனப்பாங்கு கூட இப்பொழுது இந்த ஒரு கம்யூனிச அல்லது மார்க்சிச சிந்தனைகளில் இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். என்றால் அவர்கள் நடைமுறை சாத்தியமுள்ள ஜனநாயகவாதிகளாக மாற்றம் பெற்று வருகின்றார்கள், மாற்றத்தை ஆமோதித்திருக்கின்றார்கள். அந்த தேர்தல்களில் மூலம்தான் அவர்கள் வெற்றிகளை சந்தித்திருக்கின்றார்கள்.
சரி, தமிழர் தரப்பு விடயம் என்று வருகின்ற பொழுது இந்த 13வது திருத்தத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை இந்தியாவால் இறுதியாக இலங்கை தலைமைகள் சென்ற பொழுது வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த 13வது திருத்தம் தொடர்பாகவும் மாகாண சபை முறைமை தொடர்பாகவும் சில விமர்சனங்களை இலங்கையில் இருந்தே பலரும் எழுப்பிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். அது JVP-யினுடைய தலைவரினூடாக தெரிவிக்கப்பட்ட கருத்தினுடைய பிரதிபலிப்பாக பார்க்கலாம். இப்பொழுது இந்தியா இந்த விடயத்தை எவ்வாறு கையாளப் போகிறது? தான் நினைத்த ஒன்றை சாதிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் அதனை எவ்வாறு இந்தியா கையாளும்?
இந்தியா இந்த விவகாரத்தில் எவ்வாறு நிலைமைகள் செல்ல போகின்றன என்பதை பார்த்துத்தான் செல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இவர்கள் அந்த ஒன்றுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற செயற்பாடுகளில் அல்லது ஒருமித்த தற்காலிக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்ற விவகாரங்களுக்கு அதி முக்கியத்துவம் கொடுப்பதும், அங்கே புரையோடி போயுள்ள இனங்களிடையான ஒற்றுமையின்மை அல்லது இரண்டாம் தர பிரஜைகளாக சில இனங்கள் தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள், மலையக தமிழர்கள் போன்றவர்கள் நடைமுறைப்படுத்தப்படுவது அல்லது அவர்கள் அவ்வாறு திட்டமிட்டே ஒரு செயற்பாட்டுக்குள் கொண்டு வந்து வைக்கப்பட்டது போன்றவை எல்லாம் பரிசீலிக்கப்படவில்லை. அத்தோடு இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புரியோடி போயிருந்த அந்த பிரச்சனைகள் பலவற்றிற்கான தீர்வாக சர்வதேசம் எதை கூறியதோ அல்லது ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை அமைப்பின் வேண்டுகோள்கள் போன்றவை எல்லாம் இன்னும் பிரஸ்தாபிக்கப்படவில்லை. எனவே இந்தியாவிற்கான துருப்புக்கள் என்பன பல இருக்கின்றன. அவர்கள் எதையுமே பாவிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. அத்தோடு இந்த பிரச்சனையில் இவர் என்ன அரசியல் அமைப்பை கொண்டு வர விரும்புகின்றார், அதற்கான தமிழர்களின் ஆதரவு என்ன போன்ற விடயங்கள் எல்லாம் கை நாடி பிடிக்க பார்க்கப்பட்டு அதற்கான முயற்சிகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும். ஏனென்றால் இந்திய அரசிலும் வெளிவிவகார அமைச்சராக இருப்பவர் தமிழர் பிரச்சனையில் புரையோடி போன ஒருவர். அவருக்கு போராட்ட காலத்தில் இருந்தே இந்த பிரச்சனைகளில் ஈடுபாடு உள்ள ஒருவர். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் ஆபீசராக இலங்கையை நோக்கி இந்திய இராணுவம் வந்த பொழுது இருந்தவர். அவ்வாறாக ராஜதந்திர பதவிகளின் மூலம் ஒரு உச்சநிலையை அடைந்தவராக தான் ஜெயசங்கர் இருக்கின்றார். எனவே அவருடைய அனுமானங்கள் மற்றும் மாகாண கட்சிகளின் அனுமானங்கள் மற்றும் தங்களுடைய தேவைகள் போன்றவை மற்றும் தமிழர் தரப்புகளின் விருப்புகள் போன்றவை. தமிழர் தரப்புக்கும் இந்தியாவிற்குமான உறவு என்பது ஒரு சற்று சிக்கலான அல்லது தடங்கலான நிலையை அடைந்ததற்கு காரணம் தமிழர்கள் பிரிந்து பிரிந்து செல்ல வேண்டாம் என்கின்ற அறிவுறுத்தல் அவர்களுக்கு தேர்தலின் போது வழங்கப்பட்டிருந்தாலும் அதனை அவர்கள் செவிமடுக்கவில்லை. அதனைத்தான் இந்த தமிழரசு கட்சியை இந்திய தூதுவர் சந்தித்து பேசியிருந்த பொழுதும் தேர்தலின் பிறகு கூறியிருந்தார். அதாவது உங்களுடைய ஒற்றுமையின்மைதான் தோல்விக்கான காரணம் என்று.
ஆமாம்
எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விவகாரங்களாக இவை அமைய பெற்றிருக்கின்றன.
ஆமாம். இதோடு தொடர்புபட்ட விடயமாக தமிழரசு கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இப்பொழுது கனடாவுக்கு வருகின்றிருக்கின்றார். அவர் ஒட்டோவாவில் கனேடிய வெளிவிவகார அமைச்சருடைய அழைப்பின் பேரில் சந்திப்பில் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தேர்தலுக்கு பின்னர் இப்பொழுது வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டு கனடாவுக்கு வருகின்றிருக்கின்றார். அவர் இந்தோ பசிபிக் பிரதி அமைச்சர் ஒருவரை ஒட்டோவாவில் சந்திக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த சந்திப்பு தொடர்பாக சுரேஷ், நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இந்தியா மற்றும் இலங்கையினுடைய உறவு ஒரு புறத்தில் வளர்ச்சி பெற்று வருவதாக அறிவிக்கப்படுகின்ற நிலையில், இவ்வாறு தமிழர்களுக்கு உதவக்கூடிய நாடுகள் என்று இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகளில் கனடா மிகவும் முக்கிய ஒன்றாக இருக்கிறது. தமிழர் தரப்பு இவ்வாறான அமைச்சர்களையும் பிரதி அமைச்சர்களையும் சந்திப்பது என்பது இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு முக்கியமானது? அதற்கான ஏற்பாடுகள் என்பது உரிய முறையில் நடைபெறுகிறதா?
இல்லை, நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய விவகாரம் இது. நிச்சயமாக கனடாவிற்கான ஒரு தார்மீக பொறுப்பு என்பது இலங்கையில் இலங்கை தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகளில் முதலாவது பெரிய தொகை உள்ள நாடாக கனடா இருக்கின்றது. அந்த வகையில் அவர்கள் நிச்சயமாக கனடாவிற்கான பொறுப்பு என்பது தார்மீகமாக விழுந்திருக்கின்றது. இது ஒரு உண்மையிலேயே அந்த அரச உயர் மட்டத்திலான சந்திப்பு என்பது இவர்களுடைய நிலைப்பாட்டை அறிவதற்கான ஒரு நிலைப்பாடாக கூட இருக்க முடியும். இப்பொழுது இவருடன் சண்முகம் கோதாசன், அவர் கனடிய பிரஜையாக இருந்து தனது கனடிய பிரஜா உரிமையை துறந்து தற்பொழுது இலங்கை சென்று இலங்கையில் பாராளுமன்ற உறுப்பினராகவும் திருகோணமலை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவராகவும் இருக்கின்றார். அவர் கூட தற்போது இந்த விஜயத்தில் கலந்து கொள்கின்றார். இந்த இருவருமே இது நடைபெறப் போகின்ற சந்திப்பு என்பதை இது நாங்கள் இவ்வாறு பார்க்கலாம் சொன்னால், கனடா என்பது இந்த அரச மட்டத்திலான அந்த செயற்பாடுகளை பல ஆண்டுகளாக முன்னெடுத்து வருகின்ற ஒரு நாடாகத்தான் இருந்தது. அதன் பிரதிபலிப்புகள் கூட கனேடிய தமிழர்கள் மத்தியில் சில பாரதூரமான விளைவுகளை கூட ஏற்படுத்தி இருக்கின்றன. அவர்கள் தேவையான பொழுது சிலவற்றை அனுமதித்தும் தேவையில்லாத பொழுது அவற்றை அந்த அதாவது அனுமதிகள் மறுக்கப்பட்டது போன்ற விவகாரங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இப்பொழுது அவர்களுக்கு கைநாடி பிடித்து அறியப்பட வேண்டிய விடயம், இப்பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் அந்த புதிய அரசியலமைப்பு குழுவில் இருக்கின்றார். அந்த அரசியலமைப்பு குழு என்பது எவ்வாறு செயற்பட போகின்றது, அந்த அந்த விடயம் என்பது சில வேளைகளில் பிரச்சனைக்கான தீர்வாகுமா, இந்த பொறுப்பு கூறல் போன்ற விவகாரங்கள் எல்லாம் எவ்வாறு செல்ல போகின்றன, எவ்வாறு இந்த அரசாங்கம் தமிழர்களை பார்க்கின்றது அல்லது தமிழர்கள் தரப்பு எவ்வாறு இந்த அரசாங்கத்தை பார்க்கின்றது போன்ற விடயங்கள் பலவும் இடம்பெறப் போகின்றன.
ஆனால் இப்பொழுது இந்த தமிழரசு கட்சியினுடைய பிரிவு என்பது இந்த கனடிய அரசாங்கத்தினால் பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்குமா? ஏனென்றால் எல்லோரும் சிந்திக்கின்ற ஒரு விடயம் தமிழருடைய ஒற்றுமை தொடர்பாக, குறிப்பாக நீங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று இந்திய தூதுவர் கூட சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழர் தரப்பை சந்தித்த பொழுது தமிழருடைய ஒற்றுமை இருந்திருந்தால் இந்த தேர்தலில் தமிழருடைய பலத்தை காட்டியிருக்கலாம் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டதாக குறிப்பிட்டீர்கள். அதே போன்று கனடாவினுடைய எதிர்பார்ப்பு என்று அல்லது தமிழர் தரப்பிலும் கனடா தெரிவிக்க வேண்டிய கருத்து என்று எதை முன்வைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
கனடாவுக்கு அவ்வாறான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. நீங்கள் அதாவது வந்து கனேடிய தூதுவர் இவர்கள் சங்க சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு இந்த சங்க சின்னத்திற்கு கிடைக்கின்ற வாக்கு என்பது தமிழர்களுக்கு கிடைக்கின்ற வாக்கு அல்லது தமிழர்களுடைய அபிலாசைகள் தமிழர்களுடைய விருப்புகளுக்கு கிடைக்கின்ற வாக்கு என்று குறிப்பிட்ட பொழுது கனேடிய தூதுவர் மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்து அங்குள்ள சமூக பிரதிநிதிகள் என குறிப்பிடப்படுபவர்களுடன் கேட்டிருந்தார். இந்த விவகாரத்தில் நீங்கள் சில வேளைகளில் குறைந்த வாக்குகளை பெற்றால் இந்த விவகாரத்தின் மூலம் சொல்லப்பட போகின்ற செய்தி என்பது உங்களுக்கு பாதகமாக அமையும் என்கின்ற கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். நீங்கள் கூட அதனை சில சந்திப்புகளின் மூலம் கொண்டு வந்திருந்தீர்கள்.
ஆமா,
அப்பொழுது அவ்வாறான செயற்பாடுகளை அவர்கள் செய்வதற்கான காரணம் என்னவென்றால் தமிழர்களுடையான ஒரு அறியாமை அல்லது அவர்களை பலவீனமாக்குவதற்காக பொம்மலாட்ட காய்களாக அவர்களை மாற்றிய புலம்பெயர்ந்த சில சக்திகள் போன்றவைதான் இவ்வாறான அந்த ஒரு மயக்க நிலைக்கான காரணமாக இருந்திருந்தன. இருந்த
சரி. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த கனேடிய விஜயத்தின் போது தமிழர் தரப்பையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தேர்தலின் பின்னர் தமிழர்களுடைய நிலை என்ன என்பது பற்றி பிரஸ்தாபித்துக் கொண்டிருக்கின்ற தமிழர் தரப்பு ஸ்ரீதரன் அவர்களிடம் கோரிக்கையாக முன்வைக்கக்கூடிய விடயங்கள் என்று புலம்பெயர் தமிழ் சமூகமாக என்ன விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
ஒற்றுமைதான் முக்கியமான விடயம். ஒற்றுமைக்கான தடையாக தாங்கள் இருக்க மாட்டோம் என்கின்றதை சில தரப்புகள், அதாவது வந்து இங்கே இப்பொழுது ஒரு போராட்ட காலத்தில் செயற்பட்டது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான அல்லது அவ்வாறு தொண்டர்களாக செயற்பட்டவர்களுக்கு கூட தற்பொழுது தங்களுக்கு இந்த அரசியல் அரங்கில் பங்கு இல்லை என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்கின்ற பொழுது அவர்கள் தாங்கள் பங்காளிகளாக மாறுவதற்காக சில அரசியல் தலைவர்களை தேர்ந்து அவர்களுக்கு பின்னால் பந்தய குதிரைகளாக்கி அவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு நான் நிகழ்ச்சிகளை கொண்டு வருகின்ற பொழுதோ அல்லது அவர்கள் மூலம் ஒரு கோரிக்கையை விடுக்கின்ற பொழுது மற்ற கட்சியை பெரும்பான்மையாக உள்ள கட்சியை அதனில் ஈடுபடுத்தாமல் விடுக்கின்ற பொழுது அல்லது பெரும்பான்மையான கட்சியை தவிர்த்து சிறுபான்மை கட்சிகளின் மூலம் நாங்கள் தமிழ் தேசியத்தை கொண்டு வரப்போகின்றோம் என்கின்ற விருப்பை கொண்டு வரப்போகின்ற பொழுது இவ்வாறான நிலைமைகள் ஏற்படும். இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம், இந்த முறை கூட இந்த தமிழர்கள் பிரதேசத்தில் தமிழ் அரசு கட்சி தான் அதிக பெரும்பான்மையை பெற்றது. எனவே அந்த விவகாரம் குறித்து நிச்சயமாக அவர்கள் கரிசனையோடு, அதாவது யதார்த்த நிலையில் என்ன தீர்வு வரலாம், எந்த வகையான தீர்வுகளுக்காக தமிழர்கள் போராடலாம் என்கின்ற விவகாரங்களை அவர்களுடைய கருத்தாக கேட்டு அங்குள்ள நிலைமைகளை புரிந்து அதற்குரிய வகையில் செல்வது என்பது மிகவும் ஆணித்தரமாக இருக்கும். என்று சொன்னால் முட்டுக்கட்டை போடுதல் என்பதை தவிர்த்து நிச்சயமாக நடந்தவை யாவுமே மறக்கப்படக்கூடியவை அல்ல. ஆனால் அவற்றிற்குரிய பரிகாரங்கள், பிரதிபலிப்புகள், தீர்மானங்கள் எவ்வாறு வரப்போகின்றன என்பதை தீர்மானிப்பதாக இருக்க வேண்டும்.
ஆமாம், நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. இந்த சந்திப்பின் பின்னர் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன போன்ற விடயங்களை நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பேசுவோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுரேஷ் உங்களுக்கு நன்றி. நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.